காதலின் இனிமை. உண்மையான காதலே வெல்லும். அது தான் என்றும் நம் பேர் சொல்லும். என் காதலியின் வாய் பேசவில்லை, அவளின் இரண்டு கண்களும் பேசியது. என் காதலி அவள் மௌனமாய் இருந்தாள். ஆனால் என்னை முறைத்து பார்த்தாள். என் மீது அவள் மோகம் கொண்டாள், வேகமும் கொண்டாள். கையால் சைகை செய்து கண்ணால் என்னை கைது செய்தாள். ஏதோ தெரிந்து கொள்ள என்னிடம் தேடுகிறாள். உவமையாய் வாழ்கிறாள், மேனியை வருடுகிறாள். மேகம் போல் திடீரென எங்கோ மறைகிறாள். காதல் என்றும் இனிமையானது என உணர்த்துகிறாள். அவள் காதல் என்றும் இளமையானதும் கூட என நினைக்கிறாள். காதல் என்றும் மேன்மையானது. காதலே என்றும் மேம்பட வைப்பது. காதலே என்றும் மதிப்பு மிக்கது. காதல் என்றும் மகிழ்ச்சி உடையது. சில நேரம் முறைத்து பார்க்கும், சில நேரம் விரக்தியும் கொள்ளும். ஆனால் உண்மையான காதல் மட்டுமே எந்த காலத்திலும் வெல்லும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.